வணக்கம் நண்பர்களே, நான் இப்போ உங்ககிட்ட பகிர்ந்துக்க போற ஒரு முக்கியமான செய்தியோட தான் இன்னைக்கு நான் வந்திருக்கேன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நான் ஒன்னு ரெண்டு எபிசோடுகள்ல அதை செய்ய போறேன்னு சொல்லிக்கிறேன். எனவே அடுத்ததை நீங்க தவற விட விரும்ப மாட்டீங்க. நம்ம அப்போஸ்தலர் பதினாற தியானிக்க போகிறோம். இங்க நாம பார்க்கிற அப்போஸ்தலர் புத்தகத்துல மிகவும் சுவாரஸ்யமான உண்மை நிறைஞ்ச கதைகள்ல ஒண்ணு இருக்கு நண்பர்களே. நான் இதுக்கு அழைப்புதல் மற்றும் அனுப்புதல் என்று தலைப்பு கொடுத்திருக்கேன். போக போக அது ஏங்கிறத நீங்க கண்டுபிடிப்பீங்க. முதலாவதா அழைப்பிதழ்கள் மற்றும் அது அடிப்படையில தேவன் பசியுள்ள இதயங்களுக்கு பதில்களை அனுப்பும் போதுதான் அது நடக்கும். வணக்கம், நான் Bayless Conley. வாழ்க்கையில் சில சந்தர்ப்பங்களை எதிர்கொள்கிறோம். அது பொருளாதார நெருக்கடியாக இருக்கலாம், உறவுகளின் பள்ளத்தாக்காக இருக்கலாம், ஆரோக்கிய பிரச்சனை, அல்லது உங்கள் வாழ்வின் நோக்கத்தை அறியாமல் திகைக்கலாம். இதில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் உங்களை நேசிக்கிறார். நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலை எதிர்கொண்டாலும் சரி, அவரிடத்தில் பதில்கள் இருக்கிறது. இப்ப அப்போஸ்தலர் பதினாறுல ஆறு முதல் பத்து வசனங்களை பார்க்க போகிறோம். அவர்கள் பிரிகியா கலாத்தியா நாடுகளை கடந்து போன போது ஆசியாவிலே வசனத்தை சொல்லாதபடிக்கு பரிசுத்த ஆவியினாலே தடை பண்ணப்பட்டு மீசியா தேசம் மட்டும் வந்து பித்தினியா நாட்டுக்கு போக பிராயத்தனம் பண்ணினார்கள். ஆவியானவரோ அவர்களை போக ஒட்டாதிருந்தார். அப்பொழுது அவர்கள் மீசியா பக்கமாய் போய் துரோவாவுக்கு வந்தார்கள். அங்கே ராத்திரியிலே பவுலுக்கு ஒரு தரிசனம் உண்டாயிற்று. அதென்னவெனில், மக்கதோனியா தேசத்தான் ஒருவன் வந்து நின்று, நீர் மக்கதோனியாவுக்கு வந்து எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று தன்னை வேண்டிக் கொண்டதாக இருந்தது. அந்த தரிசனத்தை அவன் கண்டபோது அவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கும்படி கர்த்தர் எங்களை அழைத்தார் என்று நாங்கள் நிச்சயித்துக் கொண்டு உடனே மக்கதோனியாவுக்கு புறப்பட்டு போக பிரயத்தனம் பண்ணி. சுவாரஸ்யமா இருக்கு. இந்த தரிசனத்துல மக்கதோனியாவை சேர்ந்த ஒரு மனிதன் வாருங்கள் வந்து எங்களுக்கு உதவும் என்று சொல்கிறார். எனவே சுவிசேஷத்தை பிரசங்கிக்க தேவன் அவர்களை அழைத்ததா அவர்கள் நம்புறாங்க. மக்களுக்கு உதவ இதுவே சிறந்த வழி. நண்பரே, ஏழைகளுக்கு உணவளிப்பது நல்லது, மருத்துவமனைகள் கட்டுறதும் நல்லது, எல்லா விதமான காரியங்களையும் செய்யறது நல்லது. ஆனா எந்த ஒரு மனிதனுக்கும் நாம செய்யக்கூடிய உயர்ந்த மற்றும் சிறந்த உதவி அவங்களுக்கு சுவிசேஷத்தை கொண்டு போறது. இந்த உயிர் சிறிது நேரம் தோன்றும் ஒரு நீராவிதான், பின்னர் அது மறைஞ்சிரும். ஆமா, நாம நித்திய ஜீவனுக்கு உரியவர்கள் ஆவோம். நாம நித்தியத்துல இருக்க போகிறோம். நான் ஒருத்தருக்கு உடல் ரீதியா உதவி செஞ்சேன்னா அது அற்புதமானது. நான் அவங்களுக்கு சமூக உதவி செஞ்சா அது அற்புதம், அது பாராட்டத்தக்கது. ஆனா உன்னதமானது உன்னதமானது என்னன்னா அவங்களுக்கு நித்தியமாக உதவி செய்யறது. எனவே அந்த மனிதன் உதவிக்கு அழைத்த போது சரின்னு சொன்னாங்க. சுவிசேஷத்தை பிரசங்கிக்கவும் அவங்களுக்கு நற்செய்தியை கொண்டு வரவும் தேவன் நம்மை அழைத்துள்ளார். அதுதான் உலகத்திற்கு தேவையான முக்கியமான உதவி. இருந்தாலும் ஒரு கேள்வி, ஏன் அங்க, ஏன் மக்கேதோனியா?
சரி, நிச்சயமா அந்த நேரத்துல அவர்களில் எவரும் புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு விரிவான படத்தை தேவன் உருவாக்குறாருங்கிறத நம்ம சந்தேகத்திற்கு இடமின்றி கண்டறிய போகிறோம். தேவன் இன்றும் நிறைய செய்கிறார். அவர்களின் மோசமான பார்வையில அவர்களால் சூழ்நிலையின் முழு நோக்கத்தையும் பார்க்க முடியல. நாம திரும்பி பார்க்கும்போது அவற்றில் சிலவற்றை பற்றிய ஒரு பார்வை நமக்கு கிடைக்குது. ஆனா அது எல்லாமுமே இல்ல. நீங்க விஷயத்தின் இதயத்திற்கு செல்ல விருப்பப்பட்டா பசியா இருக்கும். இதயங்களின் கண்ணீர் முதல் காரணமா கண்டிப்பா தான் இருக்கும். நண்பர்கள், எங்களுக்கு உதவ வாருங்கள் என்று சொன்ன இந்த மனிதனின் பார்வையின் உள்ளே அது இருந்தது. அவர் பல இதயங்களின் பசி அழுகைய பிரதிநிதித்துவ படுத்தினாரு. ஆமா நண்பர்களே, நீங்க என்ன ஒரு இளைஞனா, இருபது வயது இளைஞனா பார்த்திருந்தீங்கன்னா, மனிதனே அத்தகைய பையனுக்கு நம்பிக்கை இல்லைன்னு நீங்க கண்டிப்பா நினைச்சிருப்பீங்க. ஆனா தேவன் என் இதயத்துல அழுகைய பார்த்தாரு. ஆமா, என் இதயத்துல அந்த அழுகைய பார்த்தாரு. நான் பலவிதமான விஷயங்கள்ல ஈடுபட்டிருந்தேன். ஆமா, நிறைய விஷயங்கள்ல நான் ஆராய்ந்த பல விஷயங்களோட அடித்தளம் என்னன்னா, அது தேவனை அறியணுங்கிற ஆழ்ந்த பசிதான். உண்மையை தேடிக்கொண்டு இருந்த நண்பர்களே. ஆமா, உண்மையை தேடிக்கிட்டு இருந்தேன். நான் கிழக்கத்திய மதங்கள்ல ஆழமா ஈடுபட்டிருந்தேன். நான் பூர்வீக அமெரிக்க மதங்கள்ல ஆழமா ஈடுபட்டேன். நான் நிறைய சைக்கடலிக் மருந்துகளை செஞ்சேன். நான் நம்பினாலும் நம்பலனாலும் மந்திரவாதத்துல ஈடுபட்ட நபர்களோட கூட நான் தொடர்பு கொண்டு இருந்தேன் நண்பர்களே. நான் மெட்டாபிசிக்கல் தேவாலயங்களுக்கு போன உண்மையை தேடிக்கிட்டு இருந்தேன். இருந்தாலும் நான் உண்மையிலே கவலைப்படவே இல்லை. ஆமா, நான் அதை பார்ப்பேங்கிறது மிகவும் பொருத்தமானதா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதாவது நாம் நமது பசியின் அளவிற்கு நாம் சந்திக்கிறோம் என்று நான் நினைக்கிறேன். நான் எங்க கலிபோர்னியால ஓய்வு இல்லங்கள்ல ஒரு வேத படிப்பை, வாராந்திர வேத படிப்பை நடத்துவேன். அது அடிப்படையில பாத்தீங்கன்னா வயதானவர்களுக்கான ஒரு மருத்துவமனைன்னு சொல்லலாம். அங்க அவங்களுக்கு மருத்துவ சிகிச்சை தரப்படுது. அவர்களுக்கு சொந்த ரூம்ஸ் இருக்கு. அவர்கள பலர் மருத்துவமனை படுக்கையில தான் இருக்காங்க. அவர்களில் பெரும்பாலானோர் பாத்தீங்கன்னா குடும்பத்தால மறக்கப்பட்டிருக்காங்க. அவர்களை பார்த்து கொள்ள அவங்கள பார்த்து கொள்ள யாருமே இல்லை. நான் ஒரு நாள் என் கிட்டாரோட அங்க போயிருந்தேன். நான் டேபிள்ல இருந்த ஒரு பெண்ணிடம் கேட்டேன், இங்குள்ள முதியவர்களை சந்திக்க உங்களுக்கு யாராவது தேவையா அப்படின்னு கேட்டேன். என்னால பாடல்கள் பாட முடியும் அப்படின்னு. அதாவது அவங்க என்ன காலரை பிடிச்சு இழுத்து கண்டிப்பா எங்களுக்கு மிகவும் தேவைப்படுது அப்படின்னாங்க. எனவே நான் ஒவ்வொரு ரூமுக்கும் போக ஆரம்பிச்ச பழைய பாடல்கள் எல்லாத்தையும் நான் கற்றுக்கொண்டேன். நாங்க தோட்டத்துல உட்காந்து நிறைய பாடுவோம். நான் அவங்களுக்கு வேத கதைகளை சொல்லுவேன். அப்புறம் அந்த சுருக்கமான கைகளை பிடிச்சு அவங்களோட ஜெபம் செய்வேன். பலமுறை நான் அங்க அவர்களோட அமர்ந்திருந்தேன். அவங்களோட கண்கள்ல கண்ணீர் வழிந்தது. அவங்கள சிலரை நான் கிறிஸ்துவிடம் அழைத்து போன நண்பர்களே. அந்த வாராந்திர Bible படிப்பாக அது வளர்ந்தது. Bible படிப்புல எனக்கு உதவுறதுக்கு என் நண்பன் ஒருத்தரை நான் அழைத்து வருவேன். நாங்க எல்லாரும் சக்கர நாற்காலியில உட்கார வச்சு அவர்களை அங்க அழைத்து வருவோம். நான் வேத வகுப்பை நடத்துவோம். ஒரு நாள் நாங்கள் பிரார்த்தனை செஞ்சோம். நாங்க உண்மையிலே என் நண்பரின் வீட்டில் அப்ப இருந்தோம். நாங்க பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இருந்தோம். சுமார் ஒரு மணி நேரம் மற்ற மொழிகள்ல ஜெபிக்க, ஆவியில ஜெபிக்க முடிவு செஞ்சோம். எனவே சுமார் ஒரு மணி நேரம் ஆவியில ஜெபித்தோம், செஞ்சு முடிச்சோம். அப்புறம் நாங்க அமைதியாவும் இருந்தோம். நான் அதை விவரிக்கக்கூடிய ஒரே வழி என்னன்னா, எனக்கு இந்த வகையான உள்பார்வை இருந்தது. இந்த விரைவான பார்வை மட்டும்தான். நான் ஒரு மருத்துவமனை ரூமை நான் பார்த்தேன். அதன் மேல உள்ள ரூம் என்ன, அதாவது அந்த ரூம் நம்பரை பார்த்தேன். மிகவும் தெளிவா இருந்தது, அது உள்ள இருந்தது. ஆனா நான் அதை பார்த்தேன். எனக்கு இந்த சிறிய பார்வை இருந்தது. நாங்க செல்லும் ஓய்வு இல்லத்துல இருந்து தெருவின் குறுக்க உள்ள மருத்துவமனை இது என்னங்கிறத நான் உள்ளுணர்வா அறிந்து கொண்டேன். நான் என் நண்பரிடம் எதுவுமே சொல்லல. வலதுபுறம் ஓய்வு வீட்டு வாகன நிறுத்துமிடமாக மாறுவதற்கு பதிலாக இடதுபுறம் மருத்துவமனைக்கு திரும்பினேன். அவர் என்ன சொன்னார்னா, நீ என்ன பண்ற, என் கூட அமைதியாவா நடந்ததை நான் அவர்கிட்ட சொல்லவே இல்லை. நாங்க வண்டியை நிப்பாட்டோம். நிஜமா அந்த அறையும் அதற்கு மேல உள்ள அந்த அறை என்னையும் பார்த்தபோது நிஜமா அது இருக்கவே முடியாதுன்னு எனக்குள்ள நினைச்சேன். அது நானூத்தி இருபத்தி ஒன்பது அல்லது அதை போலவே இருந்தது. நான் நினைச்சேன், இந்த மருத்துவமனை சின்னது, அவங்களுக்கு இவ்வளவு அறைகள் இருக்க வாய்ப்பில்லை, அதுல ஏதோ தவறு இருக்கணும்னு நினைச்சேன். எப்படி இருந்தாலும் நாங்க நிறுத்தினோம். என் நண்பர் அவரது முகத்துல ஒரு கேள்விக்குறியோட நாம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னு என்னை பின்தொடர்ந்தாரு. நான் நடக்கிற அறைகளை தேட ஆரம்பிச்சேன். நிச்சயமா அந்த அறைக்கு மேல உள்ள அறை என்ன கண்டுபிடிச்சேன். நாங்க அங்க நின்னுகிட்டு இருந்தப்போ ஒரு செவிலியர் வெளியே வந்தாங்க. அவங்க என்ன பார்த்து ஏதாவது உதவி தேவையான்னாங்க. நான் ஆமா, நான் அந்த ரூமுக்கு போகணும் அப்படின்னு. அவங்க நீங்க போக முடியாதுன்னாங்க. நான் இல்ல, நான் அந்த ரூமுக்கு போகணும்னு சொன்னேன். அவங்க சரி, ஆனா சீக்கிரம் போயிட்டு வாங்க அப்படின்ட்டு அவங்க போயிட்டாங்க. நாங்க அந்த ரூமுக்குள்ள போறோம். அங்க ஒரு கட்டில்ல ஒரு பெண்மணி தூங்கிட்டு இருந்தாங்க. அங்க வேற யாருமே இல்ல நண்பர்களே. நான் அவங்கள எழுப்பவும் விருப்பப்படல. என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியல. எனவே என் நண்பரின் கையை பிடிச்சேன். நான் மெதுவா ஜெபிக்க ஆரம்பிச்சேன். திடீர்னு அவங்க படுக்கையில இருந்து உட்கார்ந்து எங்களை பார்த்து, நீங்க என்ன பயமுறுத்துறீங்கன்னாங்க. நான் இங்க பாருங்க, அப்படிலாம் இல்ல, மன்னிக்கணும், நான் கொஞ்ச நேரம் பிரார்த்தனை செய்ய போறேன்னு. தேவன் எனக்கு உங்கள் அறைய தரிசனமா காட்டினாரு, அவர் என்னங்க அனுப்புனாருன்னு. அவங்க நன்றி Jesus வே, நன்றி Jesus வே, தேவன் யாரையாவது அனுப்புவார்னு எனக்கு தெரியும். நாங்க நான் பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இருந்தேன், தேவன் யாரையாவது அனுப்புவார்னு தெரியும். நாங்க நீங்க எனக்காக ஜெபிப்பீங்க, கடவுள் என்ன குணப்படுத்த போகிறாருன்னு சொன்னாங்க. நன்றி Jesus வே. மருத்துவமனை ரூம்ல அவங்களுக்கு ஒரு சிறிய தனிப்பட்ட தேவாலய சேவை இருந்தது. அவங்களுக்கு இதய அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. அது சரியா நடக்கல, சிக்கல்கள் இருந்தது. அவங்க குணம் அடையல, மோசமாக்கிட்டு இருந்தாங்க. எனவே நாங்க அங்க அந்த ரூமை சுற்றி கூடிக்கொண்டிருந்தோம். நாங்க அவங்க மேல கைய வச்சோம், அவங்களுக்காக ஜெபம் செஞ்சு அவங்கள ஊக்கப்படுத்திட்டு நாங்க அங்கிருந்து கிளம்பிட்டோம் நண்பர்களே. சில நாட்களுக்கு அப்புறம் நான் அவங்கள பார்க்க போயிருந்தேன். அவங்க டிஸ்சார்ஜ் ஆகி போயிட்டாங்க. நாங்க அவங்க நிலைமை மேம்பட்டிருந்தது. அவங்க ஹாஸ்பிட்டல்லையே இல்லை. ஆமா, ஆனா அந்த கதையை பகிர்ந்துக்கிறதுல என்ன கருத்தை நான் சொல்ல வரேன்னா, நன்றி Jesus வே. கவனிங்க, நன்றி Jesus வே, நீங்க யாரையாவது அனுப்புவீங்கன்னு எனக்கு தெரியும். நான் பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். தேவன் அவங்களோட இதயத்தின் பசியை தான் பார்த்திருக்காரு. ஆமா, மேலும் இருபது வயதுடைய சிலரை அனுப்பணும்னா அவங்க என்ன செய்ய போகிறாங்கன்னே தெரியல. ஆனா அதைத்தான் அவர் செய்ய போகிறாரு. மக்கதோனியால இருக்கிற மனிதனுக்கு உதவி செய்யும்படி இரவுல பவுலுக்கு தேவன் ஒரு தரிசனத்தை கொடுக்கணும்னா அதைத்தான் அவர் செய்ய போகிறாரு. அதாவது பசியுள்ள இதயங்கள் எங்க இருந்தாலும் தேவன் பதில் அனுப்புறாரு. ஆமா நண்பர்களே, நான் தற்பெருமையோட இருக்கிறதா நான் நினைக்கவே இல்லை.
கண்டிப்பா நான் தற்பெருமையோட இருக்கிறதா நான் எப்பவுமே நினைச்சதில்ல. ஆனா நீங்க இப்போ நான் சொல்றதை கேட்கறீங்க, இப்போ என்ன பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்க இதயத்துல தேவன் மீதும் தேவனுடைய விஷயங்கள் மீதும் சத்தியத்தின் மீதும் ஆழ்ந்த பசி இருக்கிறதா நான் சந்தேகிக்கிறேன். மேலும் இதயத்தை திறந்து வச்சிருங்க, முன்னோக்கி சாய்ந்து கொள்ளுங்கள். நான் பகிர்ந்து கொள்ள வேண்டிய விஷயங்களை நீங்க கேளுங்க. ஆமா, எல்லாத்தையும் நீங்க கவனமா கேளுங்கன்னு நான் கேட்டுக்கிறேன். இப்ப கேட்கும் எவரையும் நான் ஊக்கப்படுத்த விருப்பப்படுறேன். தேவைப்படுறவங்க அல்லது தனிநபர்களின் குழுவிற்கு கடவுள் அனுப்பும் ஒருவராக அழைக்கப்பட்டவராக இருப்பதற்கு திறந்த மனப்பான்மையை நாம கடைபிடிப்போம் நண்பர்களே. சரியா? உங்களோட பணிபுரியறவங்க சிலர் உங்களை விட்டு விலகுவது போல உணர்றாங்களோன்னு சந்தேகம் எனக்கு இருக்கு. ஒருவேளை அவர்களின் திருமணம் பாறை மீது இருக்கலாம், அல்லது உங்களுக்கு பக்கத்து வீட்டுக்காரர், அல்லது உங்க குழந்தைகளோட கால்பந்து அல்லது கைப்பந்து விளையாடு யாரோ ஒருவராக இருக்கலாம். அவங்க மிகவும் அவநம்பிக்கையோட இருந்துகிட்டு இருக்காங்க. மேலும் அவங்க ஜெபம் செய்து கொண்டிருக்கிறாங்க. அதாவது, ஓ தேவனே, எனக்கு என்ன செய்வதுனே தெரியல. உதவி மற்றும் பதில் தேவைப்படும் நபருக்கு அவர்களை அழைத்து அவர்களுக்கு பதில்களை கொடுக்கிறதுக்கு சரியான ஒருவரை மட்டுமே தேவன் தேடிக்கொண்டு இருக்கிறார் நண்பர்களே. ஆமா, அப்படிப்பட்டவங்களை தான் நீங்க சொல்லலாம். சரி, எனக்கு ஒரு பார்வை இருக்கு, அதாவது அது கொஞ்சம் எளிதாகவும் இருக்கும், நான் யாரிடமும் செல்லணும்னு தேவன் விரும்புறாருன்னா என்னால கண்டுபிடிக்க முடியும். சரி, நீங்க ஒரு தரிசனத்தை பெறலாம், அல்லது உங்களுக்கு தரிசனம் கிடைக்காம போகலாம். ஆனா உண்மை என்னன்னா, நாம் படித்த இந்த கதையில பவுலுக்கு ஒரு தரிசனம் இருந்த போதிலும் உண்மையிலேயே பெரும்பாலான வழிகாட்டுதல்கள் மிகவும் நுட்பமானது. ஆனா அது இயற்கைக்கு அப்பாற்பட்டதா இருக்கும். அவங்க ஆசியாவிற்கு, அதாவது ஆசிய கண்டத்திற்கு செல்ல விருப்பப்பட்டாங்க. ஆனா பரிசுத்த ஆவியானவர் அவர்களை போக தடை செஞ்சார். அவர்கள் பெத்தானியாவுக்கு செல்ல முயற்சி செஞ்சாங்க. ஆனா ஆவியானவர் அவங்கள அனுமதிக்கல. இப்ப ஆவியானவர் அவர்களிடம் எவ்வாறு தொடர்பு கொண்டார் என்பது எங்களுக்கு சொல்லப்படல. சூழ்நிலைகள் அவர்களோட வழியை தடுத்திருக்கலாம். எப்படியோ இந்த சூழ்நிலைகள்ல தேவனுடைய கரம் அவர்களின் வழியை தடுக்குதுங்கிற உள் உணர்வு அவங்களுக்கு இருந்துச்சா, அல்லது பெத்தானியாவிற்கு அல்லது ஆசியாவிற்கு செல்ல அவர்கள் விருப்பப்பட்டதால மனிதனே இந்த திசையில போறது எனக்கு சமாதானம் இல்லைன்னு அவர்கள் விரும்பிய உள்ளான அமைதியின்மையா பரிசுத்த ஆவியானவர் சமாதானத்தின் மூலம் செயல்படுகிறார் என்று கொலோசெயர் மூன்று பதினஞ்சுல வேதம் நமக்கு சொல்லுது. பரிசுத்த ஆவியானவர் சமாதானத்தின் மூலம் செயல்படுகிறார் என்று நமக்கு சொல்கிறது நண்பர்களே. அதாவது அதுல உங்கள் மனதில் எழும் அனைத்து கேள்விகளையும் தீர்மானித்து முடிவெடுப்பதற்கு தேவனுடைய சமாதானம் உங்கள் இருதயத்தில் ஒரு நடுவராக தொடர்ந்து செயல்படட்டும். இப்போது இப்போது நான் அதை வேதத்திலிருந்து மேற்கோள் காட்டினேன். தேவனுடைய சமாதானம் உங்க இதயத்துல ஆட்சி செய்யட்டும்னு அது நமக்கு சொல்லுது. கிரேக்க வார்த்தையான ஆட்சி என்பது எல்லைக்கு வெளியே அல்லது எல்லைக்குள் அழைப்பு விடுக்கும் நடுவர் என்பதற்கான வார்த்தை. அது எல்லைக்கு அப்பாற்பட்டது, இது நியாயமான பிரதேசம், தொடருங்கள் என்றார்.
எனவே தேவனுடைய சமாதானம் உங்க இதயங்களை ஆழக்கடவது. உங்கள் மனதில் எழும் அனைத்து கேள்விகளையும் முடிவு செய்து முடிவெடுக்கட்டும். எனவே நான் எங்காவது செல்வது அல்லது ஏதாவது செய்வது பற்றி ஜெபிக்கும் போது, நான் ஜெபித்து அதை நோக்கி உள்நோக்கி சாயும் போது எனக்கு சமாதானம் கிடைக்குது. நடுவர் உங்களுக்கு கொடுக்கிற அழைப்பு அது அது இயற்கைக்கு அப்பாற்பட்ட வழிகாட்டுதல். அல்லது நான் ஒரு குறிப்பிட்ட காரியத்தை செய்து ஒரு வணிக பேச்சுவார்த்தை அல்லது உறவில் நுழைவதை பற்றி ஜெபம் செய்து கொண்டிருந்தா, நான் மனதளவுல கஷ்டப்பட்டா எனக்குள் சமாதானம் இல்லை. நண்பரே, அதை மீற முயற்சிக்காதீங்க, அதை கேளுங்க. பரிசுத்த ஆவியானவர் நம்மிடம் பேசக்கூடிய வழிகள்ல இதுவும் ஒன்றுதான். அதாவது நீதிமொழிகள் புத்தகத்துல ஞானத்தின் பாதைகள் அனைத்தும் சமாதானம்னு நமக்கு சொல்லுது. நீங்க ஞானத்தின் பாதையில நடந்தா உள் சமாதானம் கண்டிப்பா இருக்கும், வெளிப்புற புயல் இருக்காதுன்னு அர்த்தம் கிடையாது. ஆனா நீங்க சரியான பாதையில போனா இதயத்தின் உள் சமாதானம் கண்டிப்பா இருக்கத்தான் செய்யும். ஆமா நண்பர்களே, எனவே தேவனால் பயன்படுத்தப்படுவதற்கும் ஒருவருக்கு உதவி செய்வதற்கும் அவரால் பயன்படுத்தப்படுவதற்கும் உங்களுக்கு தரிசனம் தேவையில்லை. சில நேரங்கள்ல அவரது திசை மீண்டும் மிகவும் நுட்பமானது. சரியா? ஆமா நண்பர்களே, அடுத்த இரண்டு வசனங்களை பதினொன்று மற்றும் பன்னிரெண்டை நீங்க வாசிக்கும் போது அது சுவாரஸ்யமா இருக்கு. எனவே நாங்கள் சமோத்திராவுக்கே போனோம், அடுத்த நாள் நெயாப்போலிக்கு வந்தோம். பின்னர் அவர்கள் பிலிப்பு நகரத்திற்கு செல்கிறார்கள். இது ஒரு சுவாரஸ்யமான மொழி. நாங்கள் நேரான பாதையை அமைச்சிருக்கோம்னு அது நமக்கு சொல்லுது. இது உண்மையிலே கிரேக்க மொழியில கடல்சார் சொல். இது ஒரு பக்க யோசனை மட்டும்தான், அது உங்களுக்கு உதவி செய்யக்கூடும். இது கிரேக்க மொழியில கடல்சார் வார்த்தை. இது காற்றுக்கு முன் என்று பொருள் படும். வேறு வார்த்தையில சொல்லணும்னா, அவர்கள் தேவன் விரும்பியதை செய்யும் போது இயற்கை கூட அவர்களோட ஒத்துழைத்து அவர்களின் வழியில அவர்களை வேகப்படுத்துவது போல அது இருந்துச்சு. அவங்களோட வழியில அவங்க போறதுக்கு அது வேகப்படுத்துற மாதிரி இருந்துச்சு. நாம கணக்கு பண்ணி பார்த்தா அவங்க பயணம் செஞ்சப்ப பயணம் அவர்கள் காற்றுக்கு எதிர்பக்கம் பயணம் செஞ்சா அவங்களுக்கு இரண்டு நாட்கள் ஆனது. ஆனா அப்போஸ்தலர் இருபது ஆறுல கவனிங்க, அப்போஸ்தலர் இருபது ஆறுல அதே பிரயாணம் ஐந்து நாட்கள் எடுத்ததா சொல்லப்பட்டிருக்கு. ஐந்து நாட்கள். கவனிங்க, இரண்டு நாட்கள், ஐந்து நாட்கள். அந்த பகுதியிலிருந்து என்ன சொல்ல வருகிறார்கள்? சில நேரங்கள்ல நீங்க ராஜாவின் வணிகத்தை செய்யும் போது உங்கள் முகத்தின் எதிரே காற்று வீசும் விஷயம் என்னன்னா, நீங்க முயற்சியை கைவிடலைன்னா நீங்க இலக்க வந்தடைவீங்க. நான் சில விஷயங்களை செஞ்ச நண்பர்களை, ஒவ்வொரு கதவும் திறக்கப்பட்டது போல எனக்கு தோன்றுச்சு. அதை செய்ய எல்லாமே எனக்கு ஒத்துழைப்பும் கொடுத்துச்சு. அதில் தேவன் இருக்கிறத நான் அறிந்த நண்பர்களை, எல்லாத்துலயும் தேவன் இருக்கிறத நான் உணர்ந்தேன். ஒவ்வொரு கதவும் சாத்துவது போல தோன்றினாலும், காற்று என் முகத்துல இருந்தாலும், போவது கடினமான பாதையா இருந்தாலும், அதுல தேவன் இருக்கிறத நான் அறிந்த சில நேரங்களும் இருக்கத்தான் செய்யுது. ஆமா, இப்போது கடினமான நேரங்கள் அல்லது கடினமான சூழ்நிலைகள் என்னை தடுக்க போறதே கிடையாது. இந்த பக்கமோ அந்த பக்கமோ என்னை ஒதுக்கி தள்ள போறதில்லைன்னு உள்ளுக்குள்ள நீங்க விஷயத்தை தீர்மானிக்கணும். எனவே ஹே, இது உங்களுக்கு இலவசம் நண்பரே. ஆனா ஒரு யோசனை. அதனால அவர்கள் வந்து சில நாட்கள் ஓய்வு எடுக்கிறாங்க. அவங்க விஷயங்களை கவனித்து ஓய்வு எடுக்கிறாங்க. அப்புறம் அடுத்த சில வசனங்கள் பதிமூன்று முதல் பதினைந்து, அது என்ன சொல்லுதுன்னா, ஓய்வு நாளில் நாங்கள் பட்டணத்துக்கு வெளியே போய் ஆற்றினருகே வழக்கமாய் ஜெபம் பண்ணுகிற இடத்தில் உட்கார்ந்து அங்கே கூடி வந்த ஸ்திரீகளுக்கு உபதேசித்தோம். அப்பொழுது தியாத்தீரா ஊராளும் இரத்தாம்பரம் விற்கிறவளும் தேவனை வணங்குகிறவளுமாகிய லீதியாள் என்னும் பேருள்ள ஒரு ஸ்திரீ கேட்டுக்கொண்டிருந்தாள். பவுல் சொல்லியவைகளை கவனிக்கும்படி கர்த்தர் அவள் இருதயத்தை திறந்தருளினார். அவளும் அவள் வீட்டாரும் ஞானஸ்நானம் பெற்ற பின்பு அவள் எங்களை நோக்கி, நீங்கள் என்னை கர்த்தரிடத்தில் விசுவாசம் உள்ளவள் என்று எண்ணினால் என் வீட்டிலே வந்து தங்கிருங்கள் என்று எங்களை வருந்தி கேட்டுக்கொண்டாள். இங்க மிகவும் மிகவும் உறுதியான பெண் இருக்கிறார். இப்போது யூத வழக்கம் மற்றும் யூத சட்டத்தின்படி குறைஞ்சபட்சம் பத்து யூதர்கள் இருந்தால் தவிர ஒரு ஜெப ஆலயத்தை உருவாக்கவே முடியாது. எனவே இங்கே இந்த ரோமானிய காலனில இந்த பிலிப்பு நகர்ல வெளிப்படையா பத்து யூதர்கள் கூட இல்லாத ஒரு சூழ்நிலை அப்போ. ஆமா நண்பர்களே, எனவே அது இல்லாவிட்டால் என்ன செய்வார்கள் என்றால், அவர்கள் வழக்கமாக ஆற்றங்கரையில் கூடி பிரார்த்தனை செய்து வேதம் அல்லது வேறு எதையாவது அவங்க வாசிப்பாங்க. ஆனா அங்கு பெண்கள் மட்டும்தான் இருந்தாங்க. வெளிப்படையா அதுல ஒரு ஆண் கூட இல்லவே இல்லாத ஒரு சூழ்நிலை. எனவே பவுலும் சீலாவும் நதிக்கரைக்கு வந்து அவர்கள் சுவிசேஷத்தை பகிர்ந்து கொள்கிறார்கள். கர்த்தர் லீதியாவின் இதயத்தை திறக்கிறார். பின்னர் அவள் உடனடியாக தனது வீட்டை திறக்கிறாள். நண்பர்களே, தேவன் அவளுடைய இதயத்தை திறக்கிறார். அவள் வீட்டை திறக்கிறாள். அவள் பாக்கெட் புத்தகத்தை திறக்கிறார். இது சுவாரஸ்யமா இருக்கு. ஏனென்றால் அவள் ஊதா நிற சாயத்திற்கு பெயர் பெற்ற தியாத்திரா நகரத்தைச் சேர்ந்தவள் என்று அது நமக்கு சொல்கிறது. அங்கே ஒரு சாயமிடுதல் சங்கம் இருந்திருக்கு. மிகவும் லாபகரமான வணிகம். தியாத்திராவிலிருந்து அவர்கள் ஆடைகளுக்கு சாயம் பூசிய இந்த குறிப்பிட்ட ஊதா நிறம் ரோமானிய டோக்கா என்னும் உடைக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கு. இது உண்மையிலே ராயல் பர்பிள் என்று அழைக்கப்பட்டுச்சு. இன்னைக்கும் அந்த சொல்ல பயன்படுத்துறோம். இந்த பெண் மிகவும் பணக்காரர். அவளுக்கு வீட்டு வேலைக்காரர்கள் இருந்தாங்க. அவளுடைய வேலையாட்களுக்கும் புதிய விருந்தினர்களுக்கும் போதுமான பெரிய வீடு அவங்களுக்கு இருந்தது. எனவே ஊதா நிறத்துல சாயம் போட்ட உடைகளை பிலிப்புக்கு கொண்டு வரும் தொழில அவ செஞ்சுக்கிட்டு இருந்தா. அவ நல்லா பணம் சம்பாதிச்ச ஒரு பெண்மணி. அவ ஒரு பணக்கார பெண்மணியும் கூட, ஆனா சுவாரஸ்யமானவங்களும் கூட. நீங்க ஒரு வரைபடத்தை பார்த்தீங்கன்னா, பவுல் செல்ல முயன்ற மற்றும் பரிசுத்த ஆவியானவர் அவரை தடை செய்த ஆசியா என்று அவர்கள் அழைத்த பகுதியில தியாத்திரா அங்கதான் இருக்கு. சரியா? தியாத்திரா அங்கதான் இருக்கு.
தேவனிடம் வேறு திட்டங்கள் இருக்கு. அதை யாராலும் செய்ய முடியாது. எல்லாராலையும் அப்படி இருக்க முடியாது. எல்லா இடங்களிலும் யாரும் இருக்க முடியாது. எனவே இப்போது லீதியாளின் வணிகத்தின் மூலம் சுவிசேஷம் அங்கு கொண்டு செல்லப்பட போகிறது. அங்கு சுவிசேஷத்தை அனுப்ப தேவனுக்கு மற்றொரு வழியும் இப்ப இருக்கு. அதற்கு அப்பால பாத்தீங்கன்னா, பிலிப்பு நகரம் மகா அலெக்சாண்டரோட தந்தையால மக்கதோனியாவின் பிலிப்பு என்று பெயரிடப்பட்டிருந்தது. மிகவும் முக்கியமான நகரம். ஐரோப்பாவையும் ஆசியாவையும் இணைக்கும் பாதையை பிலிப்பு கட்டுப்படுத்தியதால எண்ணற்ற மோதல்கள் அங்க நடந்துகிட்டு இருந்துச்சு. சரியா? ஏன்னா ஐரோப்பாவையும் ஆசியாவையும் இணைக்கும் பாதையை பிலிப்பு தான் கட்டுப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. லீதியாள் தான் முதல் ஐரோப்பிய மதம் மாறிய பெண்மணி. முதல் முதலா ஐரோப்பியாவுல மதம் மாறியவர். சில வரலாற்று ஆசிரியர்கள் லீதியால குறிப்பிடுறாங்க. நான் புரிந்து கொண்டபடி சில மதசார்பற்ற வரலாற்று ஆசிரியர்கள் அவரது மத மாற்றத்தை மேற்கத்திய நாகரீகத்தின் திருப்புமுனை என்றுதான் குறிப்பிடுகின்றனர். இது ஒன்னும் சின்ன விஷயமே கிடையாது நண்பரே. நம்ம புள்ளி விவரங்களை வச்சு கிறிஸ்துவிடம் வந்தவர்களின் எண்ணிக்கையை வைத்து நமது வெற்றியை அளவிடவே கூடாது. நிச்சயமா எண்கள் அது முக்கியம்தான், ஏனென்றால் அவை மக்களை குறிக்குது. ஆனா சுவிசேஷங்கள் Jesus க்காக ஊழியம் செய்த தனி நபர்களின் கதைகளால நிரம்பி இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியுமா? தனி நபர்கள் தேவனுக்கு முக்கியமானவர்கள். தனி நபர்கள் தேவனுக்கு முக்கியமானவர்கள். அவர்களால் பெரிய விஷயங்களுக்கு வழி நடத்த முடியும். அதாவது பிலிப்பை பத்தி சிந்தியுங்க. அவர் சமாரியா நகர்ல இருக்கிறாரு. அவர்களுக்கு கிறிஸ்துவ பிரசங்கிக்கிறாரு. நகர்ல மறுமலர்ச்சி ஏற்படுது. மக்கள் கிறிஸ்துவிடம் வராங்க. அற்புதங்கள் நிறைய நடக்குது. பிறகு தேவன் அவன் தோளில் தட்டி, நீ பாலைவனத்திற்கு செல்ல வேண்டும், நீ இந்த எழுப்புதலை விட்டு வெளியேற வேண்டும், நீ செய்தி இதழை தொடங்குவதை நான் விரும்பவில்லை, நீ கட்டிடம் வாங்குவதை நான் விரும்பவில்லை, நீ பாலைவனத்திற்கு செல்ல வேண்டும் என்று விரும்புகிறேன் என்றார். அவரும் பாலைவனத்துக்கு போறாரு. அங்க ஒரு மனிதன், ஒரு எத்தியோப்பியன், தேவனுக்காக பசியோடு இருக்கிறான். அவன் ஏசாயாவின் சுருள்ல இருந்து வாசிக்கிறான். பரிசுத்த ஆவியானவர் சொல்றாரு, இந்த ரதத்தில் நீங்களும் ஏறிக்கொள்ளுங்கள். அவர் ரதத்துல ஏற அழைக்கப்பட்டாரு. அவர் ஏசாயாவை படிக்கிறத பாக்குறாரு. அவர், நீங்கள் படிப்பது உங்களுக்கு புரிகிறதா என்றார். யாராவது எனக்கு உதவி செய்யாவிட்டால் எனக்கு எப்படி புரியும் என்று அந்த மந்திரி சொன்னார். எனவே அதே வேதாகமத்திலிருந்து அவர் அவருக்கு கிறிஸ்துவ பிரசங்கம் செஞ்சாரு. அந்த மந்திரி ஞானஸ்தானம் பெற்றார். அவர் எத்தியோப்பியர்களின் ராணியான கேண்டஸின் கீழ் பெரும் அதிகாரமுள்ள மனிதராக இருந்தார். ஆமா, அந்த நபர் அவர் மீண்டும் அரச வீட்டிற்கு சுவிசேஷத்தை எடுத்துச் செல்ல போகிறார். அந்த தனிநபரின் மத மாற்றத்தால எத்தியோப்பியாவில ஒரு பெரும் மாற்றம் வந்துச்சு. அது இன்னைக்கு வரையும் தொடருது. எனவே ஆம், அவர்கள் பிலிப்பு நகருக்குள் போறாங்க. அதாவது அவர்களுக்கு ஒரு தரிசனம் இருந்தது. ஆனா ட்ரக் சுமைகளால் மக்கள் ரட்சிக்கப்படல. அவர்கள் நூற்றுக்கணக்கானவர்கள் ரட்சிக்கப்படல. முதல்ல ஒரே ஒரு பெண் தான். அவள் தன் வாழ்க்கைய தன்னோட வாழ்க்கையை கிறிஸ்துவுக்கு கொடுத்தா. ஆனா ஓ, அந்த ஒரு ரட்சிப்பு எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது தெரியுமா? வரலாற்றை மாற்றுவதற்கும் நகரத்தின் கட்டுப்பாட்டை பெறுவதற்கும் அவர் உண்மையிலேயே அவரது காலடியாக இருந்தாங்க. அவங்க என்ன செய்யறாங்கிறது தேவனுக்கு நல்லாவே தெரியும். பிசாசு ஏதோ நடந்திருக்கிறத உணர்ந்ததா நினைக்கிறேன். அதை நம்ம வேறொன்றிற்கு அழைத்து போகுது. நாம் தேவனால அழைக்கப்பட்டு கட்டளையிடப்பட்டு பொதுவா ஏதாவது செய்யறதுக்கு தேவனால வழி நடத்தப்படும் போது எதிர்ப்பு கண்டிப்பா இருக்கும். பொதுவா எதிர்ப்பு கண்டிப்பா இருக்கும். பின்னடைவு ஏற்படும். எனவே அனுப்புதல் இருக்குது, ஆனா பின்னடைவும் இருக்குது. அது எதிரியின் எதிர்ப்பாகும். ஆமா, எதிரியோட எதிர்ப்பு. இதை பதினாறு முதல் பதினெட்டு வசனங்களை வாசிக்கிறோம். நாங்கள் ஜெபம் பண்ணுகிற இடத்துக்கு போகையில் குறி சொல்ல ஏவுகிற ஆவியை கொண்டிருந்து குறி சொல்லுகிறதினால் தன் எஜமான்களுக்கு மிகுந்த ஆதாயத்தை உண்டாக்கின ஒரு பெண் எங்களுக்கு எதிர்பட்டாள். அவள் பவுலையும் எங்களையும் பின்தொடர்ந்து வந்து, இந்த மனுஷர் உன்னதமான தேவனுடைய ஊழியக்காரர், ரட்சிப்பின் வழியை நமக்கு அறிவிக்கிறவர்கள் என்று சத்தமிட்டாள். ஆமா நண்பர்களே, அவ சொன்னது அனைத்து உண்மைங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நான் விருப்பப்படுறேன். அவர்கள் உன்னதமான தேவனுடைய ஊழியர்களாக இருந்தாங்க. மேலும் அவர்கள் ரட்சிப்பின் வழியை அறிவித்தாங்க. உண்மை. வசனம் பதினெட்டு, இப்படி அநேக நாள் செய்து கொண்டு வந்தாள். பவுல் சினங்கொண்டு திரும்பி பார்த்து, நீ இவளை விட்டு புறப்படும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உனக்கு கட்டளையிடுகிறேன் என்று அந்த ஆவியுடனே சொன்னான். அந்நேரமே அது புறப்பட்டு போயிற்று. இப்போது தேவனுடைய ஊழியத்தை முறியடிக்க சாத்தானின் முதல் மற்றும் மிகவும் ஆபத்தான முயற்சி தேவனுடைய மக்களை தனது நோக்கத்திற்காக தன்னுடன் கூட்டணி வைக்க முயற்சிக்கிறது தான். பிசாசு செய்யும் மிக ஆபத்தான செயல் அதுதான். அவன் கூட்டணி வைக்க செயல்படுகிறான். இதுவரை பெண்களுக்கு மட்டுமே சுவிசேஷ செய்தி கிடைச்சிருக்கு. ஆனா பல ஆண்கள் இந்த குறி சொல்பவரின் பேச்ச கேட்டிருக்காங்க. ஜோசியம் உள்ள இந்த பெண்ணிடம் இருந்தது நண்பர்களே, கவனிங்க, ஜோசியம் உள்ள இந்த பெண்ணிடம் இருந்தது. உண்மையிலே அந்த கலாச்சாரத்துல ஒரு போர் தளபதி அந்த நேரத்துல ஒரு ஜோதிடரிடமோ அல்லது அது போன்ற ஒருத்தரிடமோ நல்ல சாதகமான சகுனம் பெறாவிட்டால் போருக்கு கூட போகவே மாட்டாங்க. எனவே பிசாசு, அதாவது பிசாசு, ஏய், ஒருவேளை அவளிடம் தவறான ஆவி இருக்கலாம். சரி பவுல், உங்களுக்கு அது தெரியுமா? ஒருவேளை அவ ஆதாரமாகவோ அல்லது கிண்டலாகவோ கூட பேசியிருக்கலாம், எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு அது சொல்லப்படவும் இல்லை. ஆனா ஏய், குறைஞ்சபட்சம் அவ சொல்றது சரிதான், குறைஞ்சபட்சம் அவ சொல்றது சரியான விஷயம்தான். ஏன் அவளை பேசவும் உங்களை பிரதிநிதித்துவப்படுத்தவும் அனுமதிக்கவே இல்லை சொல்லுங்க? இது ஒரு வெற்றியாக கூட இருக்கலாம். அதை தான் பிசாசு எப்போதும் செஞ்சுக்கிட்டு இருக்கான். நம்ம ஒன்றாக இருப்போம், நீங்க உங்க ஊஞ்சல்ல படுத்துக்கணும்னு அவன் விருப்பப்படுகிறான். மேல அவன் உங்களை தாளாட்டி எலுமிச்ச பழச்சாறு கொடுத்து நாம ஏன் நண்பர்களா இருக்க முடியாது, நாம ஏன் நண்பர்களா இருக்க முடியாதுன்னு பாட்டும் பாடுறான். ஆனா நண்பரே, நீங்க ஒருபோதும் பிசாசோட கூட்டணி அமைக்கவே கூடாது. நீங்க ஒருபோதும் அப்படி செய்யக்கூடாது. நான் சொல்றதை கேளுங்க. பவுல் ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி இந்த பொதுவான ஜெபத்தை அவர் ஜெபம் செஞ்சிருப்பார். ஆண்டவரே, நீர் என்னை ஒரு புறஜாதியாராக ஆக்காததற்காக நான் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். நீர் என்னை அடிமை ஆக்காததற்காக நன்றி. நீங்கள் என்னை ஒரு பெண்ணாக மாற்றவில்லை என்பதற்காக நன்றி கூறுகிறேன். பிசாசு நிச்சயமா அதை அவருக்கு நினைவூட்டி இருப்பான். அதாவது யூத கலாச்சாரத்துல அவர் மிகுந்த ஈடுபாடு கொண்டிருந்தாரு. பெண்களுக்கு மிக குறைவான பங்கு தான் இருந்துச்சு. மேலும் ஆண்கள் எல்லாவற்றிலும் ஆதிக்கம் செலுத்தினாங்க. அதுவே பவுலின் வளர்ப்பாக இருந்தது. நான் குறிப்பிட்டது போல சின்ன வயசுல இருந்தே அதுல அவரு கண்டிப்பா மூழ்கிதான் இருந்திருப்பாரு. நீங்க அதை நீங்க அதை கருத்தில் கொள்ளும் போது பிசாசு இதோ பார், உங்களை பிரதிநிதித்துவப்படுத்த என்ன அனுமதிச்சா நாங்கள் ஆண்களையும் பெறலாம் என்று வாதிட்டு இருக்கலாம். ஆண்களை ரட்சிக்க விருப்பம் இல்லையா என்ன? அதாவது உங்க பார்வையில அவர் ஒரு மக்கதோனியா மனிதர் இல்லையா? அது ஒரு மாசிதோனியா பெண் கிடையாது. ஆமா, அவர் அப்படித்தான் சொன்னார், அது ஒரு மாசிதோனியா பெண் இல்லைன்னு. ஆனா உண்மை என்னன்னா, சத்தியத்தை சத்தியத்தை உறுதிப்படுத்தும் ஆண்களோ பெண்களோ நமக்கு தேவையில்லை. இருந்தாலும் அவர்கள் நம்மை பிரதிநிதித்துவப்படுத்த தங்கள் வாழ்க்கையை எங்களிடம் சமர்ப்பிக்கவில்லை. அவங்க எந்த வகையான செல்வாக்கு அல்லது புகழ் பெற்றிருந்தாலும் அது ஒருபோதும் சரியா மாறவே மாறாது. Jesus க்கு கீழ்ப்படியாத, Jesus வை நேசிக்காத, அவரை சேவிக்காத ஆண்களுடனோ அல்லது பெண்களுடனோ சபை எந்த நேரத்திலும் கூட்டணிகளை செஞ்சிருந்தாலும், அவர்கள் தங்கள் நற்பெயரின் காரணமாக கூட்டணிகளை செய்திருந்தாலும் சரி, அது எப்போதும் திருச்சபைக்கு பின்னடைவை தான் ஏற்படுத்தி இருக்கு. அது எப்போதும் கிறிஸ்துவின் வேலையை காயப்படுத்தி இருக்கு. அந்த நபரின் புகழின் மூலமாகவோ அல்லது அவர்களின் செல்வாக்கின் மூலமாகவோ நாம எதை பெற முயன்றாலும் அது இறுதியில இழக்கப்படுது. ஏன்னா நண்பரே, எப்பொழுதும் மறைமுகமான நோக்கங்கள் இருக்கு. மேலும் வெளிப்படையா பிசாசு ஒருபோதும் தேவாலயத்திற்கு எந்த உதவியும் செய்ய மாட்டான். பிசாசு தன்னை ஆதரிக்கும்படி நம்மை வற்புறுத்த முடியாது என்பதை அப்போஸ்தலனாகிய பவுல் உணர்ந்து அதை தொடரணும்னு முடிவும் செஞ்சான். அந்த பெண்ணிடமிருந்து பிசாச அவன் விரட்டினான். பிசாசு தன்னுடைய தந்திரத்தை பயன்படுத்தி நாம அவனோட கூட்டணி அமைக்காத போது அவன் நம்மை பகைப்பான். சரியா? அவன் நம்மளை பகைக்கத்தான் செய்வான். அது எப்போதும் பின்னடைவை தான் ஏற்படுத்தும். பத்தொன்பது முதல் இருபத்தி மூன்று வசனங்கள். அவளுடைய எஜமான்கள் தங்கள் ஆதாயத்தின் நம்பிக்கை அற்று போயிற்றென்று கண்டு பவுலையும் சீலாவையும் பிடித்து சந்தை வெளியில் உள்ள அதிகாரிகளிடத்தில் இழுத்து கொண்டு போனார்கள். அவர்களை அதிகாரிகளிடத்தில் ஒப்புவித்து, யூதர்களாகிய இந்த மனுஷர் நம்முடைய பட்டணத்தில் கலகம் பண்ணி ரோமராகிய நாம் ஏற்றுக்கொள்ளவும் அனுசரிக்கவும் தகாத முறைமைகளை போதிக்கிறார்கள் என்றார்கள். அப்பொழுது ஜனங்கள் கூட்டம் கூடி அவர்களுக்கு விரோதமாய் எழும்பினார்கள். அதிகாரிகள் அவர்கள் வஸ்திரங்களை கிழித்து போடவும் அவர்களை அடிக்கவும் சொல்லி அவர்களை அநேக அடி அடித்த பின்பு சிறைச்சாலையிலே வைத்து அவர்களை பத்திரமாய் காக்கும்படி சிறைச்சாலைக்காரனுக்கு கட்டளையிட்டார்கள். இப்போ அவங்களுக்கு நிச்சயமா ஒரு பின்னடைவு ஏற்பட்டது. ஆனா உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? ஒரு பின்னடைவை எதிர்கொண்டாலும் அவர்கள் தங்கள் பாடலை இழக்காததால அவர்கள் மீண்டும் வரப்போகிறார்கள். நாம மறுபடியும் அடுத்த முறை இதை பற்றி பேசலாம். நண்பரே, நீங்களும் பல முறை பல பின்னடைவுகளை சந்திச்சிருக்கலாம். ஒருவேளை நீங்க ஒரு வழியில இருந்திருக்கலாம். தேவன் உண்மையிலே அதுல இருக்கிறதா நீங்க உணர்ந்திருக்கலாம். ஆனா தவறா நடக்கக்கூடிய அனைத்தும் தவறாகி விட்டதா தோன்றியது. நீங்க தேவனின் விருப்பத்திற்கு புறம்பாக இருக்கிறீர்கள் என்று அர்த்தம் கிடைக்காது. உண்மையிலே நீங்க தேவனின் விருப்பத்துல இருக்கிறீங்கிறதுக்கு அடையாளமா இருக்கலாம். நாங்க செய்தியில பேசிய மாதிரி நீங்க பிரார்த்தனை செய்யணும்னு நான் விருப்பப்படுகிறேன். நீங்க பிரார்த்தனை செய்ய இடத்திற்கு போய் சமாதான காரணரை அழைக்கணும்னு விருப்பப்படுகிறேன். ஞானத்தின் வழிகள் எல்லாம் சமாதானம் தான். நான் முன்பே சொன்னது போல நம்ம புயல்கள்ல இருந்து விடுபட்டு போகிறோம்னு அர்த்தம் இல்ல. நம்ம அனைவருக்கும் புயல்கள் இருக்கு. நம்ம அனைவரும் எதிர்ப்பை சந்திக்கிறோம். சில சமயங்கள்ல எல்லா திசைகள்ல இருந்தும் எல்லா கோணங்கள்ல இருந்தும் எதிர்ப்பு வருவது போல நமக்கு தோன்றும். ஆனா தேவன் உண்மையானவருங்கிறத மறக்காதீங்க. அவர் உங்களால முடிந்ததை விட உங்களை சோதிக்க அனுமதிக்க மாட்டார். ஆனா அவர் சோதனையோட பின்னடைவோட அதை தாங்கிக் கொள்ளும்படி கண்டிப்பா உதவுவார். நண்பரே, தேவன் உங்களை துரிதப்படுத்தவும் அவருடைய திட்டங்கள் உங்க வாழ்க்கையில Jesus வின் நாமத்துல நிறைவேறவும் நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். மீண்டும் சந்திக்கலாம்.
நிகழ்ச்சி ஒளிபரப்பாக உதவிய நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் நன்றி.